இந்த தமிழரசு கட்சியை உடைத்து விட்டால், தமிழரசு கட்சியை சின்னாபின்னப்படுத்தி விட்டால் எல்லாம் முடிந்துவிடும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் உரிமையா சலுகையா என்று பார்க்கின்ற போது அவர்கள் எப்போதும் உரிமையின் பக்கமாகத்தான் இருப்பார்கள். அல்லது லாபமா நியாயமா என்று பார்க்கின்ற போது அவர்கள் நியாயத்தின் பக்கமாகத்தான் இருப்பார்கள். ஆகவே இந்த இடத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எம்மை பிரித்தாள நினைக்கின்ற, எம்மை உடைக்க நினைக்கின்ற, எமது தமிழ் தேசிய உணர்வை அழிக்க நினைக்கின்ற அல்லது தமிழ் தேசிய பாதையை முடக்க நினைக்கின்ற சக்திகளிடமிருந்து நாங்கள் கவனமாக செயற்பட வேண்டும்.
எங்களுடைய சிறுநேசன் சார் அவர்கள் பேசும் பொழுது தமிழரசு கட்சிக்குள்ளே இந்த குழப்பங்களை பற்றி சொல்லியிருந்தார். தமிழரசு கட்சிக்குள்ளே குழப்பங்கள் தமிழரசு கட்சியை பலவீனமாக்க வேண்டும் என்று சில தமிழ் கட்சிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாழ் குடாநாட்டுக்குள்ளே மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட கட்சிகள் வடக்கு கிழக்கிலே இன பிரச்சனைக்கான தீர்வை பற்றி பேசுகிறார்கள். தமிழரசு கட்சியை விமர்சிக்கிறதே ஒரு அரசியல் கொள்கையாக வைத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே அவர்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தொடர்ச்சியாக தமிழ் மக்களை தமிழரசு கட்சியை பலவீனமாக்குற முயற்சியிலே அவர் ஈடுபடுறார்கள்.
இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam Tamil கட்சிகளுக்கு இடையிலான ஒற்றுமை தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
ஒட்டுக்குழு என்று எந்த குழுவையும் நான் சொன்னது கிடையாது. ஏனென்றால் அவர்கள் போராட்டத்துக்கு வந்தவர்கள். ஆகவே போராடியவர்கள், அந்த போராளிகள் அவர்களுடைய இயக்கங்களை ஒட்டுக்குழு என்று நான் சொல்வதில்லை. என்னோடு இருந்தவர்கள் பேசியிருக்கிறார்கள், நான் சொன்னது கிடையாது. ஆகவே அதுவும் ஒரு காரணம். நான் இருக்கிற தலைவர்கள் இருக்கிறார்கள், குறிப்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் இருக்கிறார்கள், செல்வம் இருக்கிறார்கள். நான் தலைவராக வந்து 5 நாளில் அவரை வீடு படிய போனேன், ஒற்றுமைக்காக போனேன். நான் இதை தோற்று போனேன் என்று சொல்றதில் எனக்கு வெக்கம் கிடையாது, வெக்கம் கிடையாது. யார் தோத்தாண்டா நான் இல்லை, நான் இல்லை, நான் தோற்க இல்லை. ஒற்றுமை தோற்று, ஒற்றுமை தோற்று. ஆகவே இன்னும் ஒரு முயற்சி நடக்கும் நான் நினைக்கிறேன். இன்னும் திரும்ப பழைய இதிலே நாங்கள் நிற்காமல் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதை பரிசீலிக்க நாங்கள் தயார். ஆனால் எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய சுயம், கௌரவம், தனித்துவம் பாதிக்கப்படாது இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டு நாங்கள் எப்பொழுதுமே இணைந்து செய்ய தயார். நாங்கள் பலமாக எல்லாம் நினைக்கிறேன். சிவஞானம் ஸ்ரீதரனும் சுதந்திரனும் கொண்டு அது இருக்குது. ஆனால் அதுக்குள்ள நான் நிற்கிறேன், ஒற்றுமையாக கொண்டு போவேன். ஒற்றுமை நடக்குது, உங்களோட ஒற்றுமையாக இருக்க விரும்புகிறேன்.